ஆ ஓகே.
இந்த புஸ்தகம் படிக்கும்போது நம்முடைய ஆன்மா, ஆத்மா, நம்முடைய ஊழ்வினை எல்லாமே புரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். இப்போது நீங்கள் உங்களுடைய ஆத்மா என்னன்னு நமக்கு தெரியல, புரியுதுங்களா?
தெரியாது. ஆமாம், அதான் கேட்குறேன்.
நம்ம செய்கிற அனைத்து வேலையும் இந்த உயிர் தான் செய்கிறதுன்னு கூட உங்களுக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம்,
உயிர் இல்லைன்னா இந்த உடம்பு ஏதாவது செய்யுமா?
சரியா.
சரி.
அப்போ உயிர் தானே மூலப்பொருள், அதை வச்சு தானே இந்த கர்மா செய்கிறீங்க.
ம் ம் ம்
அப்போ எதை வச்சு நீங்கள் கர்மா பண்ணீங்களோ அதை வச்சே இதை அழிக்க முடியும்.
ம்
அதுக்குண்டான ரகசியம் இந்த வித்தை. வித்தை மூலமாக பயிற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் அதை வெல்ல முடியும், வெல்ல முடியும்.
அது
இந்த இதுக்கும் ஆழ்நிலை தியானத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
இதுதான் தியானம். இதை நீங்கள் இப்போ ஏன்னா இந்த உலகத்தையே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் தியானம் பண்ண போகிறேன்னு உக்காந்துருப்பீங்க, ஆனால் சிந்தனை பூரா அந்த உலகத்தில் இருக்கிறது தான் வரும்.
வரும். ஆமாம், 10 நிமிஷம்
ஆமா, ஆமா.
இதையெல்லாம் ஆமாம், கொஞ்சம் 5 நிமிஷம் உட்காந்திங்கன்னா கூட, அரை மணி நேரம் உட்காந்தா கூட, 1 மணி நேரம் உட்காந்தா கூட இந்த உலகத்தில் இருக்கிறது தான் வரும்.
உட்கார முடியாது. வரும்.
அது முதல்ல வந்துகிட்டே இருக்கும்.
நினைவு வரும்.
நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி நீங்கள் அதை லோட் பண்ணீங்களோ அதை அப்படியே டெலீட் பண்ணணும்.
ம்.
புரியுதுங்களா? சேவ் பண்ண மாதிரி டெலீட்டும் பண்ணணும்.
அது பண்ண முடியலையே.
அது அது பண்ணுறது சூட்சமாக தான் இந்த விஷயம்.
அது சூட்சுமம் தான்.
புரியுதுங்களா? சூட்சமாக இதில் தான் இருக்குது, இந்த வித்தையில் தான் இருக்குது. அது மூலமாக தான் நீங்கள் டெலீட் பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் ஒரு பொருளை வந்து டீப்பாக விரும்புவீங்க, லைட்டாக விரும்புவீங்க.
ஓ!
நீங்கள் எந்த அளவுக்கு விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு உள்ளே பதிவாகும்.
ஓ! சரி, சரி.
புரியுதுங்களா?
ஆ.
நீங்கள் போய் தவத்தில் உட்காந்திங்கன்னா நீங்கள் எல்லாம் முன்னாடி போட்டதெல்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்த்துக்க மறந்துருப்பீங்க. ஆனால் உள்ளேருந்து அது வரும். என்ன நம்ம இதெல்லாம் சம்மந்தம் இல்லாதெல்லாம் வருது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்போ நீங்கள் வரும்போது இது தேவையில்லை அப்படின்னு சொன்னால் டெலீட் ஆகிடும். அப்படி நீங்கள் இந்த குப்பை தொட்டி மாதிரி இதை பயன்படுத்திருக்கீங்க. இதுலேருந்து எடுக்க எடுக்க வர வர அதை வெளியில் தட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கொஞ்ச நாள் பொறுத்து உள்ளேருந்து எதுவுமே வராது. அப்போ தான் உங்களுக்கு தியானம் கைக்கு வரும்.
கைக்கு வரும்.
அப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? நீங்கள் வெளியில் ஃபோக்கஸ் பண்ணதெல்லாம் போய் அது திரும்பிடும். இப்படி உங்களை ஃபோக்கஸ் பண்ணும். உங்களுக்கு உள்ளே என்ன இருக்குன்னு அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கும். இந்த மனம் வந்து சும்மாவே இருக்காதுங்க.
ம்.
அதுக்கு சரியான வேலை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு மோட்சமாக அடையலாம், அதை வந்து முக்தியும் அடையலாம், இல்லை பாவத்துலேயும் விழுகலாம். இது ரெண்டையும் செய்கிறது யாருன்னா மனம்தான். இந்த மனம்தான் பரமாத்மா.
மனம்.
இதுக்கு ஆரம்பத்தில் ஆரம்பம் இல்லை.
பகவத்கீதையில் சொல்கிறாருல்ல, அங்கே சாவறதும் நான் தான், சாவடிக்கப்படுறதும் நான் தான், கொல்பவனும் நானே நானே.
ஆமாம். கொன்னவனும் நானே, கொல்லப்பட்டவனும் நானே.
அப்போ அது ரெண்டும் செய்கிறது எதுனா மனம்தான் செய்யுது.
மனம்.
அந்த மனத்துக்கு தான் பரமாத்மான்னு பேர். அவரை நம்ம உள்முகமாக திருப்பிட்டோன்னா ஜீவனோட ஐக்கியமாயிடும். அதுதான் அரிய சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணுன்னு சொல்கிறது.
ம்.
அரிங்கிறது மனம்,
ம்.
ஜீவனுங்கிறது ஈஸ்வரன்.
இந்த பயிற்சியில் வந்து ஆரம்பம் இல்லை, இடையில்லை, கடையில் ஏதாவது இருக்கா? இல்லை ஒரே நிலை தானா?
இது ஒரே நிலை தான்.
ஒரே நிலை தான்.
உங்களை உணர்றது தான் நிலையே.
என்ன என்ன தன்னை அறிவது?
ஏன்னா நாம் வந்து இதில் ஒரு நிலையில் இருக்கோம், அந்த ஒரு நிலையில் இருக்கோம், நான் இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னா நீங்கள் நினச்சிங்கனாலே போச்சு.
போச்சு.
நாம் எந்த லெவலில் இருக்கிறோம்னு நமக்கு அவசியம் இல்லை. நம்மளை உணரணும், அதுதான் அவசியம்.
நம்மளே உணரலாம்.
சரி சரி சரி.
நம்மன்ற யாருன்னா உயிர். அந்த உயிராற்றல் என்னவா இருக்குது, அது என்ன வேலை செய்யுது, நம்ம எப்படி பிறந்தோம், அந்த பிறப்பு இறப்பு ரகசியம் அது நமக்கு தெரிய வரணும்.
உயிர்.
புரியுதுங்களா? இறப்பு எப்படி நிகழுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம சாவோமா?
அது தெரிஞ்சா நரகம் போயிடலாம்.
புரியுதுங்களா? இப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறான், நம்ம இவர் என் உயிர் நண்பர், எனக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு, என் உயிர் நண்பர் இவர், என்னை விட்டு பிரிய மாட்டார் அப்படின்னு. அவரா உயிர் நண்பர்? உங்களுக்குள்ளே இருக்க உயிர் பிரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்கள் நண்பரும் இல்லை. அப்போ உயிர் தான் நண்பன். நீங்கள் உயிரை நண்பனாக நேசிக்கணும் நீங்கள். புரியுதுங்களா? அப்படி நேசிக்கும் போது தான் அது உங்களை விட்டு போகாது. அப்படி அவரை உணரலை, நம்ம யாருமே உணரலை. அப்படி உணரும்போது உணராமல் போபவருக்கு உதவாமல் போயிடும். நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அது உங்களை விட்டு வெளியே போகாது. அந்த நேசம் நமக்குள்ளே வரணும். உயிர்களை நேசி உனக்குண்டு இறைவன் ஆசின்னு தாயுமானவர் சொல்கிறாரு. நம்ம உயிர்களை நேசிக்கிறோம் வெளியில். நம்ம முதல்ல நம்ம உயிரை நேசிக்கணுமா இல்லையா?
யோசிக்கணுமா?
அதை யாரும் இது வரைக்கும் நேசிச்சிருக்கோமானா இல்லை.